வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி லஞ்சுக்கு கீரை தொக்கு பண்ண போகிறேன். இனி வாரம் நாளெல்லாம் வெயில் காலம். இனிமேல் நம்ம மோர் குழம்பு, கீரை இந்த மாதிரி ஐட்டங்க தான் நிறையா சாப்பிட்ணும். வெள்ளரிக்காய் சாப்பிடுங்க, நிறையா காய்கறிங்கள்லாம் நிறையா சாப்பிடுங்க. பழைய சோறு முக்கியமாக என்னென்னா, பழைய சோறு தண்ணி ஊற்றி பழைய சோறு சாப்பிடுங்க, குளிர்ச்சியாக சாப்பிடுங்க. சுட சுட சோத்தை போட்டு ருசியாக சாப்பிடாம பழைய சோறு சாப்பிட்டு அமைதியாக உட்காந்து சாப்பிடுங்க. நம்ம உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல அணுக்களும் நம்ம உடம்புல உருவாகும். நம்மளுக்கு நிறைய நோய் எதிர்ப்பு சக்தி நிறைய கிடைக்கும். சரியா? இப்போ பாட்டி வந்து கீரை தொக்கு பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறேன்னு ஏற்கனவே நான் பண்ணியிருக்கிறேன், கீரை தொக்கு போட்டிருக்கிறேன். ரொம்ப நாள் ஆயிடுச்சு, மறந்துருப்பீங்க. இப்போ மறுபடியும் பாட்டி கீரை, அது வந்து சுக்குட்டி கீரையில் பண்ணியிருப்பேன். இப்போ இது வந்து அரைக்கீரையில் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். பாட்டி பார்த்திங்கன்னா எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றிட்டேன். அந்த கடுகு உளுந்து போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்து போடலாம். அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1/4 ஸ்பூன் சீரகம். இது நல்லா பொரியட்டும். 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 4 பூண்டு பல் தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு 2 கைப்பிடி சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு 4 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மிஷினில் போட்டு அரைச்சி வைக்காதீங்க. இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ அதான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். இது கூடவே இந்த பூண்டையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கணும். வதங்கட்டும். இந்த வெங்காயத்து கூடவே பார்த்திங்கன்னா 4 காஞ்ச மிளகா நறுக்கி போட்டுக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். சின்ன வெங்காயம் இருந்தால் சின்ன வெங்காயம் போடுங்க, பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஒர்க்குக்கு போகிறவங்களாம் சின்ன வெங்காயம் உரிச்சிக்கிட்டு இருக்க முடியாது, பெரிய வெங்காயம் போடுங்க. பாட்டி சும்மா இருக்கும்போது உரித்து வச்சுக்கிறேன் சின்ன வெங்காயம். அப்புறம் தக்காளி பழத்தை போட்டுக்கலாம்.
கூடவே கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம், டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு. ஒரு கட்டு அரைக்கீரை நல்லா கட் பண்ணி கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேன், போட்டுக்கலாம். நீங்கள் எந்த கீரைகளை வேணாலும் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கீரை பொரியலே செஞ்சிட்ருக்காமல் இந்த மாதிரி ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழம்பு தேவையில்லை, பொரியல் தேவையில்லை, ரொம்ப அருமையாக இருக்கும். உப்பு போடாதீங்க, நான் ஏற்கனவே உப்பு போட்டுட்டேன். தக்காளிக்கும் வெங்காயத்துக்கும் சேர்த்து தான் உப்பு போட்டிருக்கிறேன். இப்போ இது கிளறி இருக்கேன், மூடி வச்சிடலாம். கிளறி மூடி வச்சுருங்க, நல்லா வெந்து வரட்டும். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சிடலாம். பாருங்கள், கீரை ரெடி ஆயிடுச்சு, நல்லா மசிஞ்சு வந்துருச்சு. வேறு கரண்டி போடலாம். குண்டு கரண்டி போட்டுங்க, அப்படியே மசிச்சு விடுங்க கொஞ்சம். இப்படி மசிச்சு பார்த்தீங்கன்னா மசியணும். மசிஞ்சிருச்சுன்னா வெந்துருச்சு, நல்லா கீரை வெந்துருச்சு. பாருங்கள், கீரை அப்படியே நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி தான் வேகணும். இதை அப்படியே சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் ரொம்ப சிம்பிளாக தான் பாட்டி சொல்லி கொடுத்துருக்குறேன். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம் கீரையை. இந்த கீரை தொக்கு நீங்களும் சமைச்சு பயன்படுத்துங்க. ரொம்ப ஈஸியாக சீக்கிரம் செஞ்சிடலாம். ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு பொரியல் தேவையில்லை, குழம்பு தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. அவசரமாக சீக்கிரம் ஒரு கட்டு கீரை இருந்தால் அந்த மாதிரி பண்ணிடலாம். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். பாட்டிக்கு ஒரு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு லைக் ஒன்று தட்டி விட்ருங்க. ஓகேவா? அது ரொம்ப பிடிச்சிருந்தா பாட்டிக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்டலாம் சொல்லி பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.